Welcome to kalvi nam kaiyil 2024-25 ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் மூன்றாவது அலகு என்ன சத்தம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படத்திற்குரிய சொல்லை எழுதி தொடரை நிரப்புவேன். படத்திற்குரிய சொல்லை வந்து எழுதிட்டோம். அடுத்து இங்கே க்ளூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எது என்ன பண்ணும் அந்த ஒலி மரபை பார்த்து நம்ம எழுதணும். அடுத்து இங்கே கேள்வியை வாசித்து பார்த்து எது சரியோ அதை எழுதிக்கலாம். அடுத்து இங்கேயும் அதுக்குரிய ஒலி மரபை கண்டுபிடிச்சி, இல்லை எது ஒலி மரபு எதுக்குரியதுன்னு கண்டுபிடிச்சி நம்ம எழுத போகிறோம். தென் பத்தியை படித்து சரியான தெரிவிற்கு வண்ணமிடணும். கேள்வியை வாசித்து சரியான பதில் எதுவோ அதுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறோம். புத்தகத்தில் தேடி எழுதுவோம். புக்கில் வாசித்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். இதில் அவன் வந்து காட்டில் பார்த்த விலங்குகள்னால் இதுதான் பார்த்தான், இதை பார்க்கல, ஆனாலும் இதோட சவுண்டை கேட்டான், நம்ம எழுதிக்கலாம். அடுத்து அந்த கதை பகுதியில் பகுதி 3. அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவோம். படித்து பார்த்து எழுத போகிறோம். ஒலி மரபு, இளமை பெயர் மரபு. அடுத்து இங்கே ஒலி மரபு இருக்குது, எதுக்கு என்னன்னு பார்த்து எழுத போகிறோம். அடுத்து விலங்குகளோட இளமை பெயர். அடுத்து உரிய சொல்லை தேர்ந்தெடுப்போம். வினைமுற்று கண்டுபிடிச்சு நம்ம எழுதணும். அடுத்ததுலேயும் அதே தான், இது ஃபுல்லாகவே அதுதான். அடுத்து தொடர்கள் எழுத போகிறோம். இதுவும் மரபு தான். அடுத்து மாத தேர்விற்கு, மாத தேர்வில் கேள்வி வாசித்து பார்த்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்தது மாத தேர்வு, இதையும் கேள்வி வாசித்து பார்த்து சரியாக தப்பான்னு பார்க்க போகிறோம். இங்கே வந்து நான் கோடு போடாமல் நம்பர் போட்டிருக்கேன். அடுத்து மீனிங் கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். அடுத்த மாத தேர்வு தொடர் அமைக்கணும், நம்ம விருப்பம்தான். அடுத்து கேள்வியை வாசித்து கீழே இருக்கிறத ஃபில் பண்ணணும்.
இது மாட்டு தொழுவம். வேகமாக எழுதும்போது அப்படியே அடித்து அடுத்து கேள்வி வாசித்து பதில் எழுத போகிறோம். அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இது அடுத்த மாத தேர்வு. ஸோ கீழே இருக்க கொஷினை படித்து ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து அட்டவணையை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. பசு வந்து அழைக்கும் தான் கரெக்டு. ஸோ அடுத்து ஐ எல்லாமே பார்ட். இது ரெண்டு பேர் இருக்கும், கண்டுபிடிச்சா ஒரு பேர் வரும், பார்த்து எழுதணும். அடுத்து மாற்றுக கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கதை வச்சு நம்ம இப்படி வரையலாம், இல்லை வேறு எப்படி வேணாலும் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். அடுத்து இங்கே யாருக்கு என்ன பரிசுன்னு எழுதணும். அடுத்து நம்ம யாருக்கு பரிசு தரப்போகிறோம், எது வேணாலும் எழுதிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தான் தரணுமா அப்படின்னா நெசசரி இல்லை. நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன வேணாலும் போட்டுக்கலாம். பரிசு தரோன்னா யாருக்கு தர்றோம், என்ன தர்றோம், ஏன் அவங்களுக்கு தரணும்னு நினைக்கிறோம், அதை மட்டும் நம்ம எழுதணும். இதோட மூணாவது படம் முடியுது. அடுத்து நாலாம் படம் நம்ம வந்து அதில் பார்க்கலாம். Thank you.